வணக்கம், welcome to Santhi entertainment சேனலுங்க. நம்ம பிறக்கும் போதும் அழுகிறோம், இறக்கும் போதும் அழுகிறோம். யாராவது சிரிச்சுக்கிட்டே பிறக்கிறாங்களா, இல்லை சிரிச்சுக்கிட்டே இறக்குறாங்களா, இல்லை பிறக்கிறது தான் அந்த குழந்தைக்கு தெரியுமா, இல்லை இறக்கிறது தான் அவங்களுக்கு இறக்க போகிறோங்கிறது புரியுமா? ஒன்றுமே புரியாதுங்க. புரியாத உலகத்தில் புதிதாய் பிறந்து விட்டு எல்லாமே பார்த்ததெல்லாம் புதுசாக தெரியும் போது அதை பழகி கற்றுக்கிட்டு வாழ்க்கைங்கிற பாடத்துக்குள்ளே நுழைஞ்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது நான் யாரையாவது, அதாவது பிறந்ததுக்கப்புறம் யாரையாவது சார்ந்து தாங்க வாழ வேண்டும். தனிமையில் வாழ முடியாது. தனிமையில் வாழ்வது ரொம்ப கடினம், ரொம்ப கொடியது, உயிர் பயம் மிக்கது தனிமை. அதை பழகிக்க கற்றுக்கிட்டோன்னா தன்னம்பிக்கையோடு வாழ தெரிஞ்சுக்கலாம். தனிமையை கண்டு பயப்படக்கூடாதுங்க. இடையில தான் எல்லாம் வர்றது. சொந்த பந்தம், உறவுகள், நட்புகள், ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாமே இடையில வர்றது தாங்க. இதை வந்து நாம் தனிமையை பயன்படுத்தி பழகி கொள்ள வேண்டும். அதை கண்டு பயந்து அஞ்சி ஓடணும்னா நம்ம உலகத்தில் வாழவே முடியாது. துரத்தி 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 நம்மளை பயம் அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. அதாவது பிறந்ததிலிருந்து தாய் தகப்பனை நம்பி ஒரு 15 வயசு வரைக்கும் வாழுறோம். அதுக்கப்புறம் 18 20 வயசுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்புறம் புருஷன் அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பில் வாழுறோம். அப்புறம் குழந்தை குட்டிங்க பிறக்குது. அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்கள வளர்க்குறது, அதுங்க வந்து நம்ம பாதுகாப்பில் இருக்குது. இப்படி தாங்க ஒரு வட்டம் போட்டு அதுக்குள்ளே நம்ம ஒரு குடும்பங்கிற வாழ்க்கையை வாழ்ந்துகிட்ருக்கோம். இதில் நல்லது கெட்டது, போட்டி பொறாமை, இன்பம் துன்பம் எல்லாமே அடங்கி இருக்குங்க. சொத்து சுகம், நல்லவங்க யார் கெட்டவங்க யார் தெரியாமல் காசு சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், சம்பாதிக்கணும், அறிவை வளர்த்துக்கணும், பிள்ளைங்களுக்கு அறிவை எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறோம். படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறோம். எல்லாம் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கடைசியில் காசு நம்மக்கிட்ட இருக்கும், அடுத்தவங்கள்ட்ட போகும், அடுத்தவங்கள்ட்ட இருக்கும், இல்லை இல்லாதவங்களுக்கு போகும். மாறி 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 காசு போயிட்டு தாங்க இருக்கும். பர்மனெண்ட்டாக நம்மள்ட்ட இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்பி இருக்க முடியாதுங்க. எல்லாமே கடைசி காலத்தில் சொத்து சுகத்தை இழந்து தனிமையில் கஷ்டப்பட்டு நிற்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் இருந்தும் காசு பணம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. எல்லாத்தையும் அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சு தனிமையில் இருக்கிறோங்கிறத ஒரு ஃபீல் இல்லாமல் அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ தெரிஞ்சாதாங்க மனுஷன். அதாவது நம்ம மிருகமாக மாறுறதும் மனுஷனாக மாறுறதும் நம்ம மனசு தாங்க. மனசை கட்டுப்படுத்தி எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து அப்படி குடும்பத்தை கொண்டு போனோம்னா எல்லாமே நல்லபடியாக இருக்குங்க. எதை கண்டும் பயப்படக்கூடாது. பசங்க நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கி நாம் தான் படிக்க வச்சு அதுக்கு நல்ல ஒரு துணையை தேடி நல்ல ஒரு ஆண் மகனாக இருந்தால் ஒரு வேலையை தேடி பெண், இப்போ வந்து ஆண் பெண் இருபாலரும் வேலைக்கு போகிறாங்க. இரண்டு பேரும் சமமாக இருக்காங்க. வாழ்க்கையும் சமமாக நடத்தி போயிட்டுருக்காங்க. அதனால் எதை கண்டும் யாரும் பயப்படாதீங்க. உலகத்தை கண்டும் பயப்படாதீங்க, உறவினர்களை கண்டும் பயப்படாதீங்க, பணத்தை கண்டும் பயப்படாதீங்க, பணம் இல்லைன்னும் பயப்படாதீங்க. நம்ம முயற்சி வச்சு வந்து எந்த வகையிலையாவது தொழில்லையோ இல்லை பிஸ்னஸ்லேயோ இல்லை ஒரு படிப்பு சம்மந்தமாக படித்து முன்னேற்றமாகி இல்லை அதுவும் முடியலையா சிறு தொழிலை பயன்படுத்தி பெருந்தொழிலாக்கி எந்த வகையிலும் சம்பாதிக்கணும்னு முடிவெடுத்தால் சம்பாதிக்கலாங்க. துன்புற்று துயருற்று உட்காந்துட்டோம்னா இருக்க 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 டவுன் ஆகி போய் பண பற்றாக்குறையிலையும் பசி பஞ்சத்துலேயும் வறுமையிலையும் கிடந்து வாட வேண்டிதாங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, எல்லாம் வெற்றியாக முடியும். வாழ்க்கை வாழ்வதற்கே. நன்றி.